السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. <clears throat> அன்புள்ள சகோதரர்களே, மௌலவி பிஜே அவர்கள் <clears throat> நான் கடைசியாக போட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அதாவது அளவுக்கு மீறியான வார்த்தைகளை பயன்படுத்தியது மார்க்க ரீதியாக தவறு. இது உங்களுக்கு எனது ஒரு பெரும் பாவத்திற்கு என்ன செய்யும், இட்டு செல்கிறது. இதை தவிர்த்திருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நம்ம அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதாவது அஹ்லுபைத் வேஷம் போடக்கூடியவர், அதுபோல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலையை திட்டமிட்டு என்ன செய்தார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். அதாவது அதுக்கான அதாவது துணையாக இருந்தார்கள், தூண்டினார்கள், ஒரு பிளான் பண்ணி தான் நடந்தது. இஸ்லாமிய ஆட்சி அதுக்கு பின்னால் என்ன செஞ்சது, மிகவும் சுருங்கி போனது இவருடைய காரணமாக அப்படி என்று சொல்லி ஒரு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் ஒரு அளவுக்கு மிச்சமான ஒரு வார்த்தைகளை அவர் என்ன செய்திருந்தார், அதிகமாக உபயோகித்திருந்தார். அப்போது அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரியான அலி ரலியல்லாஹு விஷயத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன செய்தார், உபயோகித்திருந்தார். அப்போது அதை நம்ம வந்து அப்போ அவர் உபயோகித்த வார்த்தைகளை நான் ஒரு திருப்பி ஒரு ஞாபக மூட்டுதலுக்காக அதை நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள்.
நாசமா போனது அதனால தாங்க. நாசம் ஆக்குனது யாரு? அலி அவர்களுடைய வேலை தான். இதை அடிச்சு நான் சொல்லுவேன். உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்வதை விட்டு தடுக்கும். அல்லாட்ட நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது. சம்பவம் என்னன்னு தெரிகிறது. அந்த மனுஷனை பக்கையில் அடக்கம் செய்யலை, யார் காரணம்? அடுத்து பொறுப்பில் இருந்தவர் காரணம் இல்லையா? அப்போ பயந்து பயந்து அடக்கிறாங்க, அது யார் காரணம்? நள்ளிரவுல போய் அடக்கம் பண்ணுறாங்க, யார் காரணம்? அப்போ அடக்குனா சொல்லி விட்டுருவாங்கிறாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு வேற இடத்துல கொண்டு அடக்குறாங்க, அதுக்கு என்ன காரணம்? 3 நாள் குப்பை மேட்டில் தூக்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்? அப்போ கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவரை இழிந்தவராகவும் கேவலமானவரும் ஆக்குனா தான் நம்ம செல்வாக்கை தக்க வைக்க முடியும். இதை தவிர ஏதாவது இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதிக்கு 12 பேர் தொழுகை நடத்துறாங்க, இந்த உத்தமர் தொழுகை நடத்தலை. யாரு? அகல பைத்து வேஷம் போடக்கூடியவர் தொழுகை நடத்தலை.
அப்போ இதில் இதுதான் சப்ஜெக்ட். அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உத்தமர் அப்படி என்று சொல்கிறது, அகலபைத்து வேஷம் போடக்கூடியவர் அப்படி என்ற வார்த்தை சொல்கிறது, இவைகளெல்லாம் மௌலவி பிஜே அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் என்ன செஞ்சிருக்கக்கூடாது, பேசியிருக்கக்கூடாது நபித்தோழர்கள் விஷயத்தில் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் என்று பதிவு செய்யப்பட்ட செய்தி, லா யுஹிப்புனி இல்லா முஃமின் வலா யுபகிதுனி இல்லா முனாஃபிக். என்னை ஒரு முஃமினை தவிர வேறு யாரும் விரும்ப மாட்டார், அதே போல் ஒரு நயவஞ்சகரை தவிர வேறு யாரும் என்னை வெறுக்க மாட்டார்கள் அப்படி என்ற ஹதீஸ் என்ன செய்து வருது. அப்போ இது வந்து நீங்கள் அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் இதை பேசியிருந்தால் இதுக்காக தௌபா செஞ்சிருங்க, இது பகிரங்கமாக இதை பிழை என்று சொல்லிருங்க அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் மௌலவி பி அவர் அதுக்கு பதில் அளிக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தையை வந்து அவர் தவறுண்டே என்ன செய்யலை, சொல்லலை. தவறுண்டே சொல்லாமல் மௌலவி பிஜே அவர்கள் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகிறார். அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னொரு படி மேலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால்,
அகல பைத்து வேஷம் போடுறவர்னு சொல்கிற வாசகத்தை வச்சு விளங்குறீங்களே, முதல்ல அகல பைத்துனா என்ன? அகல பைத்தில் வந்து மருமகன்லாம் வருவாங்களா? அகல பைத்து என்பதில் உங்கள் மகனை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுங்க அகல பைத்து ஆகுமா? உங்கள் மகனும் அந்த பொண்ணும் சேர்ந்து பெற்ற புள்ள வேண்டாம், உங்கள் அகல பைத்தில் வருமே தவிர, உங்கள் குடும்பத்தில் வருமே தவிர, மருமகன் மருமகள்லாம் அகல பைத்தில் வருவாங்களா? உலகத்தில் எங்கேயாவது வருவாங்களா? அது என்ன, அது முறிந்து போகக்கூடிய உறவு. இன்றைக்கி என் மகனுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், முறிஞ்சிட்டாங்கன்னா இல்லாமல் போயிடுவாங்க. அப்போ கல்யாண உறவு என்பது ரத்து செய்வதற்கோ தொடர்வதற்கோ சந்தேகத்துக்கு உள்ள ஒரு உறவு முறை. அது பிள்ளைங்கிற உறவு வந்து மாறாத உறவு முறை. அகல பைத்துன்னு எதை சொல்லணும்னு சொன்னால் மாறாத உறவை சொல்லணும். ரசூல்லாவுடைய மனைவிமார்கள் அகல பைத்துன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அவங்கள யார் யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, மறுவாழ்க்கை செய்யக்கூடாதுன்றலாம் அந்த கண்டிஷன் இருக்கிறதுனால சொல்லுவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், இப்போ அகல பைத் ரசூல்லாவுடைய குடும்பம் ஃபாத்திமா அகல பைத்து தான். ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணதுன்னா அலி அகல பைத் ஆவாரா? எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன் அகல பைத் வேஷங்கிறேன்? இவர் எப்படி அகல பைத் ஆவார்னு? ஃபாத்திமா அகல பைத் ஆவார்.
அப்போ அஹ்லபைத் வேஷம் போடக்கூடியவர் என்று சொன்னதுக்கு காரணம், அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானாக என்ன அஹ்லுல் பைத்தில் இல்லாமல் நான் வந்து எனது அஹ்ல பைத் என்று சொல்லி கொண்டாரு அப்படின்றதுதான் காரணம்ன்றார். அதுக்கு தான் நான் அஹ்ல பைத் வேஷம் போடக்கூடியவர்னு என்ன செஞ்சேன் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லுல் பைத்தில் இல்லாமல் தன்னை அஹ்லுல் பைத்துன்னு சொல்லி கொண்டா தானே அஹ்ல பைத் வேஷம் போடக்கூடியன்னு அவருக்கு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல சொன்னது உஸ்மான் ரதியுல்லாஹு அவங்களுடைய கொலைக்கு அஹ்லு பைத்தா இருந்து கொண்டு இவர் காரணமாக இருந்திருக்கிறார் அடிப்படையில் தான் அங்கே சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே சொல்கிறார் என்னென்னா அஹ்லுல் பைத்து வேஷம் போடக்கூடிய ஒன்று சொன்னதுக்கு நான் காரணமே என்னென்னா அவர் அஹ்லுல் பைத் அல்ல, அப்போ வேஷம் போட்டுக்குன்னு அஹ்லுல் பைத்துன்னு இருந்துட்டு இது வந்து அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவருடைய ஈமானை சந்தேகிக்கக்கூடிய கேள்வி இல்லையா? அது அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரசூலுல்லாஹுடைய நெருக்கத்தை சந்திக்கக்கூடிய கேள்வி ஒன்று இல்லையா இது? அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி இது. அந்த கேள்வியை, அதாவது ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இது. இந்த கேள்வியை அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வலுப்படுத்தி அவர் அஹ்லுல் பைத் இல்லை, அஹ்லுல் பைத் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தை என்ன செஞ்சிருந்தார், சொல்லியிருந்தார். அப்போது இது ஒரு முக்கியமான பகுதி. இதற்கும் மேலாக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டமாக அஹ்லுல் பைத்துடைய அந்த சப்ஜெக்டில் அடுத்த கட்டமாக எங்கே போகிறாரு அப்படின்னு சொன்னால் பாருங்கள், அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இந்த அதாவது இதுக்கு பதில் சொல்லி அது வசனம் பிழை தவறானது அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த பகுதி முடிஞ்சிருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அவர் போகிற இடத்த பாருங்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கவாதி என்றெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அதனால தான் பிஏ தலைப்பையும் எடுக்கிறார். என்ன, அதாவது இந்த சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபித்தோழர்கள் தலைப்பையும் என்ன செய்கிறார், எடுக்கிறார். ஆனால் லா யுஹிப்புனி இல்லா முஃமின் வலா யுப்கிதுனி இல்லா முனாஃபிக், என்னை ஒரு முஃமினை தவிர வேறு யாரும் என்னை விரும்ப மாட்டார், என்னை ஒரு அதாவது முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் என்னை பகைக்க மாட்டார்ன்ற ஹதீஸை லைஃப் ஆக்கிட்டு அது பலகீனமான ஹதீஸு அப்படின்னு சொல்லிட்டு பிஜே வந்து இந்த நல்ல விஷயங்களை ஒரு மனிதருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லவர்னு சொல்லியிருந்தா அல்லது பாராட்டியிருந்தா அதை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி முஸ்தபா தேர சூப்பர் முஸ்லீம் முஸ்தபா அவர் என்ன செஞ்சாருன்னா, யாராவது நபித்தோழர்களை பாராட்டி இருந்தால் அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா அண்டைக்குள்ள டேட்டுக்கு புரிஞ்சுக்கொள்ளணும், அதுக்கு பிறகு அது என்ன அது இல்லை, அண்டைக்குள்ள டேட்டு வரைக்கும் புரிஞ்சுக்கணும்னு சொன்னார். இது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நிராகரிக்கிறதுக்கு. அப்போ அது வந்து என்ன ஒரு ஷியா சிந்தனை போக்கால் அது விளைஞ்சது. மௌலவி பிஜி அவர்களுடைய சப்ஜெக்ட் இது நாசிபியா சிந்தனை போக்கால விளைகிறது போன்ற ஒரு தோற்றத்தை இது என்ன செய்யுது தருது. என்ன சொல்றான்னு பாருங்க.
இருந்தாங்களா? இல்லை. அது மாதிரி ஒரு நபரை பற்றி இந்த மாதிரியான நற்சான்று ஒருத்தர் நேசிக்கிற பற்றி வரும் என்று சொன்னால் அவர் செய்த இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவர் செய்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஹதீஸை சொல்லப்போனால் என்ன சொல்லப்போனால் அலியை ரசூல் ஸல்லல்லாஹு இந்த மாதிரி சொல்லும் பொழுது அவர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படவில்லை, நல்லது மட்டுமே செஞ்சிட்டு இருந்த ஒரு கட்டத்திலும் சொல்லப்பட்டது அப்படி வச்சுக்கிறணும். அதனால் இந்த ஹதீஸே முதல்ல சரியில்லை.
அதாவது என்ன சொல்ல வாராருண்டா, இது வந்து அலி ரலியல்லாஹு நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ரசூலாங்க பாராட்டின ஹதீஸ், அது அன்றைக்கு என்ன சொல்லப்பட்டன்னு விளங்கிக்கலன்னு, அதுக்கு புற உள்ள அலிக்கு என்ன செய்யலை, அது சொல்லப்படலைன்றார். இப்போ புதிய ஒரு காய்தா உருவாக்கிட்டாரா இல்லையா? இப்போ 3 விஷயம் எடுத்துட்டார். ஒன்று, அஹ்லுல் பைத் இல்லை என்றார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், அவருக்கு ஒரு நல்ல விஷயம் எங்கேயாவது பாராட்டப்பட்டால் அது அந்த நாள் வரைக்கும் உள்ளது, அதுக்கு புற உள்ளதை என்ன செய்யாது, குறிக்காது அப்படின்னு என்ன செய்கிறார் சொல்றாரு. ஆனால் அல்லாஹு ஆலம் இது கூட அந்த தான் செய்யப்பட்ட விமர்சனத்தை மௌலவி அவர்கள் அதாவது தனக்கு இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக தடுத்து கொள்றதுக்காக சொல்லித்தான் இருக்கணும். இதோட கொள்கையாக இருக்க சான்ஸ் இல்லை. இல்லைண்டா 10 நபித்தோழர்களுடைய அந்த தலைப்பு அவர் எடுத்திருக்க இயலாது. ஏன்னா சொர்க்கவாதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற நாளுக்குரியதா இல்லை, இல்லைண்டா அப்படி அந்த தலைப்பு எடுத்திருக்கவும் முடியாது. அப்போ இந்த அடிப்படையில் சொன்னால் அதுவும் இதுவும் என்ன செய்கிறது, மோதுகிறதே. அப்போ இதில் நீங்கள் சொல்லக்கூடாது சும்மா சாதாரணமான பாராட்டுக்கள் வேறு, மறுமை பாராட்டுக்கள் வேறுன்னு சொல்லக்கூடாது. இதில் என்ன பாராட்டுன்னா ஒரு ஈமான குறிச்சி உள்ள பாராட்டு, அவருடைய ஈமான குறிச்சி உள்ள விமர்சனம், அந்த வார்த்தை என்ன செய்யுது இது வருது. அப்போது இப்படி பல கட்டங்களில் அதை வந்து என்ன செய்கிறாரு மௌலவி பிஜே அவர்கள் கொஞ்சம் கூடுதலான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறத பார்க்குறோம். இப்போ இந்த நேரத்தில் வந்து அதாவது நான் மௌலவி பிஜே அவர்களுடைய மற்ற விஷயங்களுக்கு வருவதற்கு முன்னால் இந்த ஆரம்ப பகுதிகளை நான் சொல்லிக்கிறேன்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில், அதாவது இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய விஷயத்தை பிஜே என்ன செய்கிறாரு, எடுக்கிறார். மௌலவி பிஜே அவர்கள் இதில் எடுத்த இமாம்களுடைய சப்ஜெக்ட் எல்லாமே எனக்கு தெரிய அவசர அவசரமாக கலெக்ட் பண்ணி அவசர அவசரமாக வாசித்த மாதிரி. ஏனெண்டா எல்லாமே அவருடைய கருத்துக்கு எதிரான சிந்தனைகளை வாசிக்காமல் இது வாசிப்படுது. வேண்டுமென்று விட்டதாக நான் நினைக்கல. நான் அவசர அவசரமாக அந்த குறிப்பிட்ட இதுக்குள்ளே கலெக்ட் பண்ணி பேசணுன்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சுக்கிறார், பேசிக்கிறார்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹு ஆலம். இதில் வந்து அதாவது அலி ரலியல்லாஹுடைய விஷயத்தில் மௌலவி பிஜே அவர்கள் வந்து இப்போ அவர் அஹ்லுல் பைத் இல்லை என்றார், அவர் அஹ்லுல் பைத்தை சேர்ந்தவர் அல்ல அப்படின்றார். ஆனால் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் தனது மின்ஹாஜ் சுன்னால, அதாவது 4ஆம் பாகம் 496, இந்த மின்ஹாஜ் சுன்னா மௌலவி பிஜே அவர்கள் தான் இதை ஆதாரமாக எடுத்தாங்க. நான் வாதத்தை மட்டும் தான் வச்சிருந்தேன். அப்போ இமாம்களுடைய சப்ஜெக்ட் எல்லாம் கூற்றுக்கள் எல்லாம் எடுத்து பேசினது மௌலவி பிஜே, அதனால தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மின்ஹாஜ் சுன்னால இமாம் இப்னு தைமியா 4ஆம் பாகம் 496 சொல்றாரு, அம்மா கவுனு அலி இப்னு அபி தாலிப் மின் அஹ்லில் பைத் ஃபஹாதா மிம்மா லா கிலாஃப ஃபீஹி பைனல் முஸ்லிமீன வஹுவ அத்ஹரு இன்தல் முஸ்லிமீன மின் ஐ யஹ்தாஜ இலா தலீல். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லுல் பைத்தில் உள்ளவர் என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியில், உலமாக்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு என்ன அஹ்லுல் பைத் என்று சொல்றவங்களுக்கு இல்லை. வஹுவ அத்ஹர் இந்தல் முஸ்லிம், முஸ்லிம்கள்ட்ட இது எந்த அளவுக்கு வெளிப்படையான ஒரு ஆதாரம் என்றால் மின்ன ஆதாரம் தேவைப்படாத அளவுக்கு இது வெளிப்படையானது. முழு முஸ்லிம் உம்மத்திலையும் அலி ரலியல்லாஹு அஹ்லுல் பைத் என்று சொல்றது ஆதாரமே தேவையில்லை என்று சொல்ற அளவுக்கு வெளிப்படையான ஒரு விஷயம். பல் ஹுவ அஃதலு அஹ்லில் பைத் வ அஃதலு பனி ஹாஷிம் பஅத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உள்ள அஹ்லுல் பைத்தில் அவர் மிகவுமே சிறந்தவர், அதே போல பனு ஹாஷிமிலே அவர் மிகவும் சிறந்தவர் என்று ஹதீஸ்கள் எல்லாம் என்ன செய்றாரு இமாம் இப்னு தைமியா சொல்லிக்கின்னு போறார். முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே கருத்து முரண்பாடு இல்லைன்றாரு. அப்போ மௌலவி பிஜே அவர்கள் தான் முரண்படுகின்ற இடங்களை இமாம்கள் ஆதாரம் காட்டக்கூடாது. ஏண்டா முழு முஸ்லிம்களுமே கருத்து முரண்பாடு இல்லை என்றதை கூட பிஜே எடுக்க மாட்டார். முழு முஸ்லிம்களுமே கருத்து முரண்பாடு இல்லையாண்டா கூட அதை ஆதாரமாக எடுக்க போகாத மௌலவி பிஜே அவர்கள் முரண்படுகிற இடத்துல எல்லாம் ஒரு சில இமாம்களை கொண்டு வந்து ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் உண்டு என்ன இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். மௌலவி பிஜே அவர்கள் அலி ரலியல்லாஹுடைய விஷயத்தில் வந்து எத்தனை படித்தரங்களை தாண்டி என்ன செய்றார் இப்போ போய்கொண்டிருக்கிறார் அப்படின்ற விஷயம். அப்போது நான் இதை சுட்டி அடுத்தது நான்காவது கட்டமாக மௌலவி பிஜே அவர்கள் இதெல்லாம், அதாவது நான் விஷயத்துக்கு நேரடியான விஷயத்துக்கு வருவதற்கு முன்னால் அந்த இடைக்கடை சொன்ன விஷயங்களை ஆரம்பமாக சொல்லிக்கிறேன். மௌலவி பிஜே அவர்கள் வந்து இந்த அதாவது அஹ்லுல் பைத் சம்பந்தமான நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமான வாசகங்களை சொல்லி மௌலவி பிஜே அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு விமர்சித்த உடனேயே இது என்ன இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு தவறு செஞ்சு அதை சுட்டி காட்டினா உடனேயே என்ன செஞ்சிடுறது, அதாவது இப்படிப்பட்டவரை விமர்சிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்றாரு. நான் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தவறை தவறென்று சொல்லக்கூடாதுன்னு எங்கேயா சொல்லிக்கிறேன்னா நான் அப்படி சொல்லவே இல்லை. சகோதரர் முஸ்தபாவுக்கு, சூப்பர் முஸ்லிம் முஸ்தபாவுக்கு 32 மணித்தியாலங்கள் நாங்கள் பதில் சொல்கிற டைமில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய விஷயங்கள் என்னென்ன தவறுகள் இருந்தன, அதை எப்படி அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் அணுகினார்கள், முஆவியா ரதியல்லாஹுவோட கம்பேர் பண்ணி பேசினோம் நாங்கள். முஆவியா ரதியல்லாஹு சம்பந்தமான விமர்சனங்களை எல்லாம் அவர் அள்ளி போடுகிற நேரத்தில் நீங்கள் முஆவியா ரதியல்லாஹுக்கு இப்படி விமர்சனம் சொல்லுவீங்கண்டா, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் என்னென்ன விமர்சனங்கள் சொல்ல முடியும் என்று இமாம் இப்னு தைமியா மின்ஹாஜு சுன்னால வைக்கக்கூடிய நிறைய வாதங்கள் போன்ற வாதங்களையும் நாம் என்ன செஞ்சோம், எடுத்து வச்சு சொன்னோம். ஆனால் நாங்கள் ரெண்டு நபித்தோழர்களுக்கும் என்ன செய்ய மாட்டோம், ஏச மாட்டோம், தூற்ற மாட்டோம், அவர்களை தாழ்த்த மாட்டோம். இவரும் தவறு செஞ்சுக்கிறாங்க, அவரும் தவறு செஞ்சுக்கிறாரு. ரதியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அப்படித்தான் நம்ம என்ன செஞ்சோம், அதை சொல்லியிருந்தோம். இதை நான் உங்களுக்கு விளங்க, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் விமர்சிக்க கூடாது என்று நான் தொனியில் பேசுகிற மாதிரி சொல்றீங்க, தவற சொல்லி அப்படி இல்லை. எல்லா நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்ற அனைவருமே தவறு விடுவார்கள், பெரும்பாவமும் செய்வார்கள், சிறுபாவமும் செய்வார்கள். நபித்தோழர்கள் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய நபித்தோழர்களும் இருக்கிறார்கள், அல்லாஹ் தாலா தண்டனை கொடுத்து விட்டு சொர்க்கம் அனுப்பக்கூடிய நபித்தோழர்களும் இருக்கிறார்கள், நேரடியாக சொர்க்கம் போகக்கூடிய நபித்தோழரும் இருக்க. இதான் எங்கட அக்கீதா. நாங்கள் பிழைய பிள்ளைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அது நான் பல ஸ்பீச்சுகளில் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்பீச்சிலே நாங்கள் அதை சொல்ல வரல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்ல பைத் வேஷம் கூடியவர், இந்த உத்தமர். இப்போ அஹ்லு பைத் வேஷம் போடக்கூடியவருக்கு நான் அஹ்லுல் பைத் இல்லை, ஆனால் அவர் அஹ்லுல் பைத்துன்னு சொல்லி திரியிறாரு, அதனால் நான் வேஷம் போடக்கூடிய சொன்னீங்களே, இந்த உத்தமர்னு சொன்னது என்ன? இந்த உத்தமர், ஒரு உத்தமர் வந்து என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னது என்ன அது? அப்போ அலி ரலியல்லாஹு தரம் தாழ்த்துற விஷயம் இல்லை. இது தவற விமர்சிக்கிறதா, அவரை தரம் தாழ்த்துறதா, அவரை வெறுக்கிற பாணியில் என்ன உள்ளதா? அப்போ தவறை விமர்சித்த நீங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு யுத்தம் செய்த எந்த நபித்தோழர்களாக இருந்தாலும், முரண்பட்ட எந்த நபித்தோழர்களாக இருந்தாலும் அவங்க என்ன முறையில் நடந்து கொண்டார்கள் அப்படி என்பதை நான் நிறைய விஷயங்கள் இப்னு தைமியாவோட இடத்துலேருந்து உங்களுக்கு காட்டுற டைமில் நீங்கள் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அதனால் இது ஒரு மிக தவறான வாதம். நாங்கள் தவறை விமர்சிங்க என்று சொல்லலை, விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லலை, அது பிழை என்று சொல்கிறத கூடாது அப்படின்னு நாங்கள் என்ன செய்யலை, சொல்லலை. நம்ம சொன்னதெல்லாம் அளவுக்கு மீறியான வார்த்தைகள் என்ன செய்ய வேண்டாம், முனாஃபிக் போன்ற வார்த்தைகளை, வேஷம் போடக்கூடிய வார்த்தைகளை, தரம் தாழ்த்துகின்ற வார்த்தைகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், உபயோகிக்க வேண்டாம் என்று தான் நம்ம என்ன செய்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்ம அப்படித்தான் சொல்லக்கூடியவர்கள் என்பதை சகோதரர் முஸ்தபாவுடைய மறுப்பில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய நியாயங்கள் எடுத்து வைக்கிற டைமில் அவ்வளோ முழுசாக என்ன செஞ்சுக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம். அடுத்து இன்னொரு பகுதி நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த வரலாறு, நீங்கள் இந்த வரலாறை தவிர்த்திருக்கலாமே. வரலாறு ஏதோ ஒரு விஷயம் என்று சொல்லி என்ன அந்த தகவலை மட்டும் சொல்லிட்டு இப்போ தான் வரலாறு இருக்குது ரலியல்லாஹு அன்ஹும் என்று வரலாறை மட்டும் அப்படி சொல்லிட்டு போய்க்கலாமே என்று சொன்னதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது எப்படி வரலாறை வந்து என்ன அதாவது சும்மா தட்டிட்டு போக சொல்கிறாரு, வரலாறு இல்லைன்னா ஹதீஸே இல்லை அப்படி என்று சொல்லி மௌலவி பிஜே சொல்கிறாரு. நான் என்ன சொல்ல வந்தேன் வரலாறு சப்ஜெக்ட்லேருந்தா, வரலாறு விஷயத்தை நம்ம கேட்டோமா, வரலாறு விஷயத்தில் என்னென்ன தகவல் இருக்குதா, அதெல்லாம் இதே மாதிரி என்னது அதாவது தவறுகளும் இருக்கும். இப்போ யார் பக்கம் சரி யார் பக்கம் நியாயங்கிறது வெளிப்படையாக எங்களுக்கு விளங்குற மாதிரி இருந்தாலும் கூட நம்ம ரதியல்லாஹ்னு சொல்லிட்டு போயிடுவோம், இது பிள்ளை இது சரின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இதை மிச்சம் இதில் ஆழமாக நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஹதீஸ்களில் இவர்களை பற்றி பாராட்டு வந்திருக்குது, சஹாபாக்களை பற்றி குர்ஆனில் ஹதீஸ்களில் அலி ரலியல்லாஹு தனியாக ஒவ்வொரு நபித்தோழரை பற்றி தனித்தனியாக வந்திருக்குது. அப்போ ஹதீஸ் எங்களுக்கு உறுதியானது வரலாற்றை விட. அதனால் இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யும், எப்படி அணுகணும் அப்படி என்று ஒரு உபதேசமாக சொன்னேன். இதை மௌலவி பிஜே அவர்கள் எப்படி மறுப்பு சொல்கிறான்னு பாருங்கள்.
அப்படி எழுதப்பட்டதை தான் நம்ம ஏற்றுக்கொள்வோம். அப்படி எழுதப்படாத ஒன்றாக இருக்குமே ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆதாரமாக கொண்டு வந்து காட்ட மாட்டோம். இதுக்கு வந்து ஆத்தென்டிக் இல்லாமல் இருக்கிறது, ஸோ தகவலாக வச்சுக்கிறோங்க, மார்க்க சட்டம் ஒன்று வரப்போகிறது இல்லைன்னு சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் வரலாறு தானு ஒதுக்கிட்டு போக நினச்சிடக்கூடாது. வரலாறு கிடையாது இது. இது வரலாறு நினச்சா ஹதீஸும் வரலாறு தான். ரசூல்லா நம்மள்கிட்ட சொல்லலை. ரசூல்லா சொன்னதை எந்த ஆட்களை வைத்து நீங்கள் அறிந்து கொண்டீர்களோ அந்த நம்பகமான ஆட்களை வைத்து தான் உஸ்மானுடைய கொலை சம்பந்தப்பட்ட சம்பவத்தை அறிகிறோம். இவர்கள்லாம் கரெக்டாக சொன்னார்கள்ங்கிற வச்சு தான் ஹதீஸை நிற்கிது. அப்போ அதுக்கு நான் ஏற்றுக்கிறோம், இதுக்கு ஏற்றுக்கிற மாட்டேன்னா அப்போ ஹதீஸை நிராகரிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் ஹதீஸு
வரலாறை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாம் சொல்லவே இல்லை. வரலாறு ஆதாரபூர்வமாக இருந்தால் ஆதாரபூர்வம் தான். அதில் ஒரு ஆள் பிழை விட்டுக்கிறார்னா பிழை விட்டார் தான் அப்படின்னு சொல்லணும். அதே நேரம் ஹதீஸில் வந்ததுக்கு மாற்றமாக அலி ரலியல்லாஹு செஞ்சதான்னு வந்தா, அலி ரலியல்லாஹு சொர்க்கவாதின்னு வருது. அப்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கவாதின்னு வந்தால் அவங்க சண்டை பிடிச்சிருக்கலாம், பிரச்சனை பட்டிருக்கலாம்ன்றது நியாயம். ஆனால் நயவஞ்சகத்தனமாக உஸ்மான் ரலியல்லாஹு கொலை பண்ணுறதுக்கு பிளேம் பண்ணார்ன்றது அவருடைய ஈமானோட என்ன செய்யறது கேள்வி கேட்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்தால் ஹதீஸில் வாரத்தை ஏற்றுக்கண்டுட்டு இந்த வரலாறை தட்டி விட்டு போக வேண்டியதானே என்ன செஞ்சேன் நான் சொன்னேன். ஆனாலும் லைஃப் சஹின்னு பார்த்தா இந்த வரலாறு நிற்காது. இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு அணுகுமுறையை ஹதீஸை வச்சு நடைமுறைப்படுத்திருக்கலாமே என்று சொன்னதுக்கு வரலாறு தானே கண்டுகொள்ளாமல் போக வேண்டியதானே என்று சொல்லி சொன்னதாக அதை வந்து வேற மாதிரி என்ன செய்றார் மௌலவி பிஜே அவர்கள் சொல்றாரு. இப்போ பாருங்க,
வேற வரலாறு வேறன்னா அப்படி பிரிக்கக்கூடாது. ஹதீஸை நம்ம அறிந்து கொள்வதே வரலாறை வச்சு தான். அஸ்மாவுர் ரிஜால் தாரிகி எல்லாம் வச்சுக்கிற எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஜர்ஹு தாதில்ங்கிற கித்தாபெல்லாம் எதுக்கு வச்சுருக்கிறாங்க? வரலாறு அறிவுக்கு தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் வரலாறை அறிவதற்கு உள்ளதுனால வரலாறு வேறு ஹதீஸ் வேறு. வரலாறுக்காக ஹதீஸை மறுப்பதான்னு கேட்குறீங்க. ஹதீஸே வரலாறுன்னு விளங்கலை உங்களுக்கு. ஹதீஸ் என்னமோ நமக்கு வகையில் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஹதீஸ் என்று ஒன்றை நீங்கள் சொல்வதாக இருந்தாலே அது எங்கேருந்து வருகிறது? அபு ஹுரைரா சொன்னதாக ஒருவர் சொல்லுவார், அவர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்லுவார், அவர் சொன்னால் இன்னொருத்தர் சொல்லுவார், அவர் சொன்ன இன்னும், அதுதான் ஹதீஸு, அதுதான் இதுவும். அதே மாதிரியான தரத்தில் இருக்குமே ஆனால் அறிவிப்பாளர்கள் கரெக்டான ஆட்களாக இருப்பார்களே ஆனால் அதில் உண்மை சொன்ன மாதிரி இதில் உண்மை சொன்னார்கள் நம்பணுமே தவிர நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் அதுக்குத்தான் கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்து மறுக்கணும். ரசூல்லா சம்மந்தப்படுத்தும் போது, ரசூல்லா இல்லாத ஒரு சம்மந்தப்படுத்தும் போது ரொம்ப பெரிய கொடைய தேவையே இல்லை. அதனால் இது வரலாறு தானேலாம் அலட்சியப்படுத்திட்டு போக முடியாது. வரலாறு தானேன்னு பண்ணீங்கன்னா ஹதீஸ்களே தேவையில்லை. அப்படி பார்த்தா ரசூல்லா சொன்னாங்கன்னு வாயில் உள்ள அவன் விட்டுட்டு போயிடலாம். அதனால்
அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன் வரலாறுன்ற சப்ஜெக்டே, வரலாறு முக்கியம், வரலாறு தேவை. ஆனால் ஹதீஸில் ஒரு நபித்தோழரை பற்றி ரசூலா கடுமையாக பாராட்டி வந்து அவருடைய ஈமான கன்ஃபார்ம் பண்ணி வந்த ஒரு ஹதீஸ் இருக்க, அவர் வந்து ஈமானுக்கு முரணானவர் என்ற மாதிரி ஒரு வரலாறு வந்தால் அந்த வரலாறு பொய்யா இருக்கும் அப்படி என்று நீங்கள் ஏன் நினைக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறேன் நான். அதாவது ஹதீஸில் அலி ரலியல்லாஹு ஈமான் கன்ஃபார்ம் எங்களுக்கு ஹதீஸில். அப்போ அவர் நயவஞ்சகத்தனமான வேலையை ஒன்று செய்ய மாட்டார், பிழை செய்வார், பெரும்பாவம் செய்வார், தவறு செய்வார். ஆனால் ஈமான் இல்லாத மாதிரியான ஒரு வேலை என்ன செய்ய மாட்டார், செய்ய மாட்டார் என்று இந்த வரலாறை தட்டிட்டு போக சொன்னால் உசூல் ஹதீஸை தட்ட சொல்கிறாரு, அதை சொல்கிறாரு, இந்த வரலாறு சொல்கிறார், எல்லா வரலாறு என்னது நான் தட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறார். சரி, இந்த அட்வைஸை பண்ணினது யாரு?
இந்த அட்வைஸை நானா முதலாக பண்ணேன், இந்த வரலாறு விஷயத்தில் எப்படி அணுகணுமெண்டு. இப்போ பாருங்கள், இந்த வரலாறை எப்படி அணுக வேண்டும் அப்படின்றா இப்படி தான் அணுகணுமென்றார் பிஜே.
என்னுடைய ஒரு நிலை என்னன்னு கேட்டால், இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரானது அளவுக்கு மேலே. நம்ம குர்ஆன் ஹதீஸோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. அப்போ அந்த 72 கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வந்துச்சு மக்கள்கிட்ட. அது பார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன், இது டேஞ்சராக போகுது, இதையே மார்க் ஆதாரமாக்கிறவங்க போல இருக்குது. 70 அதுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள் இது. அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி, சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்கெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொல்லக்கூடாது. அதனால தான் 72 கூட்டத்தை அதை நிப்பாட்டியாச்சு, 150 வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வேணாம், அந்த வேணாம், அந்த தொடர்ச்சியே வேணாம். இந்த வரலாறு என்பது மார்க்க ஆதாரம்ங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை. அல்லாஹ் ரசூலோட
அதுக்கு மார்க்கத்துங்க சம்பந்தமே இல்லை. ஆனால் இந்த இதில் இது மிச்சம் வருஷம் இல்லை, 2 வருஷத்துக்குள்ளே இது வந்து சூப்பர் முஸ்லீம் முஸ்தபாவுடைய மறுப்பு சப்ஜெக்ட் ஏண்ட மறுப்புகளை மௌலவி பிஜே அவர்கள் அதாவது பதிவு செய்கின்ற நேரத்தில் சொன்ன முன்னுரை இது. சரியா? அதில் வரலாறுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்றார். இதில் வரலாறு இல்லாமல் இஸ்லாமே என்ன இல்லை என்றார். சரியா? அதில் லைக் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சரியா? அதில் வந்து அதைத்தான் நீங்கள் முக்கியமாக இன்னும் சொல்ல போனால் இதை விட வரலாறு முக்கியம்ன்றாரு. இதில் சொல்கிறாரு வரலாறே தேவையில்லை, லைக் பண்ணி மக்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு வெளியே போகிறேன்றாங்க. அது மட்டுமல்ல சொல்கிறாரு.
ரசூலுல்லாஹ் மூத்தா போனதோட மார்க்கம் முழுமையாகி விட்டது. அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறதுக்கு வச்சுக்கிறலாமே தவிர அதில் என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது? யாரோ தப்பு இருக்கட்டும், யார் மேலே தவறு இருக்கட்டும், அலி மேலே தப்பு இருக்கட்டும், மாமி, அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா நமக்கு பாதுகாக்கப்பட்ட குர்ஆன் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் இருக்குது, அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறக்கு போதுங்கிறது நம்ம நிலைப்பாடு. அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை. இருந்தாலும்
என்ன சொல்கிறாரு? யார் மேலே தப்பிரிக்கட்டும், யார் மேலே தவறிக்கட்டும், அலி மேலே தப்பிரிக்கட்டும், முஆவியா மேலே தப்பிரிக்கட்டும், இப்போ என்னத்துக்கு அது? இந்த காதால வாங்கிட்டு இந்த காதால என்ன செஞ்சிடணும், அதை விட்டு விட வேண்டும். இந்த குப்பைகளை நம்ம கவனமே என்ன செய்ய செலுத்துவதில்லை. இதான நல்ல அணுகுமுறை. இது சஹாபாக்களை பற்றி குர்ஆன் ஹதீஸில் வந்தாச்சு. இப்ப என்ன சொல்ல வராருன்னா, குர்ஆன் ஹதீஸ் முழுமை பெற்றாச்சு. பிறகு வரலாறு வந்தால் யார் மேலே தப்பு இருக்கட்டும், யார் மேலே சரி, அது நமக்கு என்னத்துக்கு? குர்ஆன் ஹதீஸ் தானே சப்ஜெக்ட்ன்றது. இதைத்தானே நானும் சொன்னேன். அப்போ இதை நான் சொன்னதுக்கு பிஜே என்ன மறுப்பு சொல்கிறாருண்டா, இப்போ இதை கேட்ட ஒரு மனிதர், இப்போ இதை பாருங்க, நான் திருப்பி இதை பதிவு செய்கிறேன்.
என்னுடைய ஒரு நிலை என்னன்னு கேட்டால், இந்த வரலாறுகளில் இந்த லைக் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரானது அளவுக்கு மேலே. நம்ம குர்ஆன் ஹதீஸோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. அப்போ அந்த 72 கூட்டம் நடக்கும்போது அது பயங்கரமான வரவேற்பு வந்துச்சு மக்கள்கிட்ட. அது பார்த்தோன்னா நிப்பாட்டிட்டேன், இது டேஞ்சராக போகுது, இதையே மார்க் ஆதாரமாக்கிறவங்க போல இருக்குது. 70 அதுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள் இது. அப்போ கூட குறை நடந்திருந்தாலும் சரி, சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிடணுமே தவிர அதை வச்சுக்கிட்டு மார்க்க முடிவு எடுக்கிற அளவுக்கெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டுற அளவுக்கு அது கொல்லக்கூடாது. அதனால தான் 72 கூட்டத்தை அதை நிப்பாட்டியாச்சு, 150 வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வேணாம், அந்த வேணாம், அந்த தொடர்ச்சியே வேணாம். இந்த வரலாறு என்பது மார்க்க ஆதாரம்ங்கிற அளவுக்கு மக்கள் ரசித்து கேட்குறாங்க, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தமே இல்லை. அல்லாஹ் ரசூலோட ரசூல் மூத்தா போனதோட மார்க்கம் முழுமையாகி விட்டது. அதுக்கு பிறகு நடந்த எந்த நிகழ்வையும் சும்மா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறதுக்கு வச்சுக்கிறலாமே தவிர அதில் என்ன நடந்திருந்தாலும் அதில் மார்க்கத்துக்கு என்ன இருக்குது? யாரோ தப்பு இருக்கட்டும், யார் மேலே தவறு இருக்கட்டும், அலி மேலே தப்பு இருக்கட்டும், அதனால் நமக்கு என்ன இருக்குன்னா நமக்கு பாதுகாக்கப்பட்ட குரான் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் இருக்குது, அமல் செய்வதற்கு மறுமையில் வெற்றி பெறக்கு போதுங்கிறது நம்ம நிலைப்பாடு. அதனால் இந்த குப்பைகள் இதெல்லாம் போட்டு அதிகமாக நம்ம கூடுதல் கவனம் செலுத்துறது இல்லை. இருந்தாலும்
இப்போது யார் மேலே தப்பிக்கட்டுமே, யார் மேலே தவறிக்கட்டுமே, மறுமையில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டார். ஆனால் அலிரோட வரலாறு சொல்கிறதுக்கு சொல்கிறார், மறுமையில சம்மந்தமாக தனி விசாரணைக்குன்னு சொன்னார். சரியா? அப்போ மௌலவி பிஜே அவர்கள் இப்போ இந்த அட்வைஸை நான் எடுக்கிறதா எடுக்காமல், இதில் நீங்கள் இல்லை ஜரஹுவத்ததியில் பேசுகிறீங்க, ஹதீஸ் கலையில் லைஃப் செய்ய பற்றியா பேசுகிறீங்க, இமாம்கள் என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த அறிவிப்பாளர் பலகீனமா பலமா அதை பற்றியா பேசுகிறீங்க, அதை பற்றி நீங்கள் பேசலை. நீங்கள் என்ன பேசுறீங்க, சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதுல நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்றீங்க. சரி, அப்படியே பேசணுமென்று இருந்தாலும் கூட வரலாறாக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பேசிட்டு போங்க. வரலாறுல இது இருக்குது, இது இருக்குது, இதில் முழுசாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறு செஞ்சாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க, முஆவியர் தவறு செஞ்சுன்னு வந்தால் தவறு செஞ்சுன்னு சொல்லுங்க, அது பெரும்பாவமா பெரும்பாவம் பண்ணுங்க, பிதத்தா பிதத்துன்னுங்க. விளங்கிட்டா? இந்த இடத்துல ஒரு பிழை விட்டாரா பிழை விட்டுன்னு சொல்லுங்க. ஆனால் எண்ணங்களை குறை சொல்ல வேணாம், வேஷம் போடக்கூடியன்னு சொல்ல வேணாம், உத்தமரன் என்ன செய்வானா, இந்த உத்தமர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்ல வேணாம், வேணுமென்று பிளான் பண்ணி என்ன செஞ்சாரு அமைச்சாருன்னு சொல்ல வேணாம். இந்த மாதிரி வார்த்தைகள் தானே உங்களுடைய அதாவது சஹாபாக்களுடைய கண்ணியத்தை நீங்கள் குறைக்கிறீங்கன்னு உங்களுக்கு விமர்சனம் வருவதற்கான காரணம். நீங்கள் ஏகப்பட்ட சஹாபாக்களை பாராட்டி எவ்வளோ உங்களுடைய ஸ்பீச்சை வந்து நான் அவ்வளவு கேட்டிருக்கிறேன். விளங்கிட்டா? நீங்கள் வந்து இந்த நீங்களும் ஆலிமாகலாம் என்ற தொடரில் அவ்வளவு நம்ம கேட்டிருக்கிறேன். நீங்கள் பேசிக்கிற உசூல் ஹதீஸ், அதாவது தாய்களுக்குன்ற ஒரு உசூல் ஹதீஸ் ஒரு தொடர் பேசுனீங்க, 14 தொடர். அதல்லாமல் வேறவா ஒரு தொடர் பேசுனீங்க, அது ஒரு 10 தொடர்னு நினைக்கிறேன். இப்போ அதாவது நீங்களும் ஆலிமாகலாம் என்று சொல்றதுலேயும் உசூல் ஹதீஸ் என்ன செய்றீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அது இப்போ தான் லைஃபான ஹதீஸ்கள் என்ற பட்டியலில் குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸ்கள் என்ற பகுதி போய்க்கின்றிருக்குது. 400 தொடருக்கு மேலே போகுது. பார்க்குறேன் நான் எல்லாத்துலேயும் நீங்கள் நபித்தோழர்களை பாராட்டின 1000 இடங்கள் இருக்குது. ஆனால் விமர்சனம்னு வார டைமில் சரிப்பிலே மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை, சரிப்பிலே சொல்லாமல் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் எண்ணங்களுக்கு போயிடுறீங்க. இப்போ அன்சார்களுக்கு கூட நீங்கள் என்ன சொன்னீங்க, அண்ணன் எப்போ காலியாவர் தின்ன எப்போ காலியாகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது போலன்னாங்க. அப்போது அதை அன்சார்களை பற்றி ஹதீஸ் நீங்கள் தானே சொல்கிறீங்க, லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன் வலா யுப்கிதுஹும் இல்லா முனாஃபிகுன். அன்சார்களை மூமினை தவிர வேறு யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள், முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள். அப்போ நீங்கள் அன்சார்களை வெறுக்கலை, ஆனால் உங்களோட வார்த்தை பிரயோகங்கள் சரி பிழை அப்படின்னு சொல்லாமல் வேறு இடத்துக்கு என்ன செய்யுது போகிறதா இல்லையா? இதைத்தான் தவிர்க்க சொன்னோம். இதுக்கு தான் இந்த வரலாறுக்குள்ளே போவானான்னு சொன்னோம். இந்த வரலாறுக்குள்ளே போனால் சஹி லைஃபை நீங்கள் அறிஞர்கள் எப்படி அணுகினார்களோ அதோடு நின்றுக்கோங்க. எந்த அறிஞராவது இந்த இடத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு முனாஃபிக் என்பது போல விமர்சிச்சுக்கிறாங்களா, அஹ்லுல் பைத் இல்லைன்னு சொல்லி அறிஞர்கள் யாராவது என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்களா? இந்த மாதிரியான நாசிபிகளை தவிர வேறு யாரும் இப்படி என்ன செய்யலை, பேசலை. அதனால தான் நீங்கள் வரலாற்றில் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க. வரலாறு விஷயத்தில் நம்ம இதோட என்ன செய்வோம், நின்று கொள்வோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தீங்க. ஆனால் மறுபடி மாறி என்ன செஞ்சீங்க, நான் வரலாம் அதே அட்வைஸை நான் சொன்ன உடனே எனக்கு எதிராக என்ன செஞ்சீங்க, நீங்கள் பேசுறீங்க. அந்த அட்வைஸை தான் நானும் சொன்னேன்.
ஆனால் இப்போ நீங்கள் இதை முடிக்கிற இந்த ஸ்பீச் 2 மணி நேரத்தால முடிக்கிற டைமில் அதை என்ன செஞ்சீங்க, விமர்சித்து பேசுகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது அதாவது நீங்கள் நடந்து கொள்கிற முறையில் உள்ள மிக முக்கியமான தவறு. சரியா? அப்போ இதுதான் அவர் சுருக்கம். இப்போது இதுவும் அதாவது கண்டென்ட் சார்ந்த விஷயம் தான். அதனால தான் இந்த பகுதியில் நான் என்ன செஞ்சேன், இதில் எடுத்தேன். இன்ஷால்லா அடுத்த இதில் இதை மற்றதை பதிவு செய்வோம்.